பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத். பலா மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன் ஃபலஹு அஜ்ருஹு இன்த ரப்பிஹி வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்காக படைத்துள்ளான் என்ற ஆயத்தை நாம் கேட்டிருக்கின்றோம். இதிலிருந்து இபாதா என்றால் என்ன, அதனுடைய வகைகள், எவ்வாறு நம்முடைய வாழ்வின் அனைத்து காரியங்களையும் இபாதத்தாக மாற்றுவது என்பதை பற்றி ஒரு சில விஷயங்களை கேட்டுள்ளோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அவனை மட்டுமே வணங்குவதற்காக படைத்துள்ளான். நாம் அல்லாஹ்வை வணங்குவது நாம் உண்பதை விட, நீர் பருகுவதை விட, நம்முடைய அனைத்து தேவைகளையும் விட மிக முக்கியமானது நாம் அல்லாஹ்வை வணங்குவது. ஏனென்றால் இதை நாம் செய்யவில்லை என்றால் நாம் இந்த உலகத்திலும் வெற்றி பெற முடியாது, மறுமையிலும் நாம் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற முடியாது, சொர்க்கத்தில் நுழைய முடிய முடியாது. ஆகவே அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய திருப்தியை அடைந்த பின்புதான் நாம் சொர்க்கத்தில் நுழைய முடியும். இபாதா என்றால் என்றால் என்ன? இபாதா என்றால் ஒரு விசாலமான சொல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் நேசிக்கின்றானோ, அது சொற்களாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், வெளிப்படையான விஷயங்களாக இருக்கட்டும், மறைமுகமான விஷயங்களாக இருக்கட்டும், எதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கின்றானோ, எதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாம் தேட முடியுமோ, அத்தனை அம்சங்களையும் சேர்த்து சொல்வதாக இருந்தால் நாம் இபாதத், இபாதா என்று சொல்லுவோம். இபாதா ஒரு விஷயம் கிடையாது, மாறாக பல விஷயங்களை ஒன்று சேர்த்து நாம் இபாதா என்று சொல்லுவோம். இபாதாவினுடைய வகைகளில் அல்லாஹ்வை சார்ந்திருப்பது தவக்குல், அதுவும் இபாதா. அல் ஹௌஃபு மின் அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அஞ்சுவது, இதுவும் இபாதாவினுடைய ஒரு அம்சம். அல் இஸ்திஆனது, அல்லாஹ்விடத்திலிருந்து உதவி தேடுவது. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இபாதத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சம் அல்லாஹ்விடத்தில் உதவியை தேடுவது. அல் இஸ்திகாசது, அல்லாஹ்வை உதவிக்காக அழைப்பது. அதே போன்று அல்லாஹ்வினுடைய பெயரில் நேர்ச்சை செய்வது, அல்லாஹ்வை நேசிப்பது, இதுவெல்லாம் இபாதத்தினுடைய வகைகள். தொழுகை, ஜக்காத்து, பெற்றோருக்கு உபகாரம் செய்தல், ஏழை எளியோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல், இதுவும் இபாதத்தினுடைய அம்சங்கள்தான். எல்லாவற்றையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டுமே நாம் செய்ய வேண்டும். இபாதத்தினுடைய எந்த ஒரு அம்சத்தையும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நாம் திருப்பிவிடக்கூடாது. இதைதான் தௌஹீத் என்றும் இஹ்லாஸ் என்றும் நாம் சொல்கின்றோம். இபாதத்தினுடைய அனைத்து அம்சங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டும்தான் உரியது. குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகையும் என்னுடைய குர்பானியும் என்னுடைய அறுத்தல் என்னுடைய வாழ்வு என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டும்தான். அவன்தான் ரப்புல் ஆலமீன், அவனுக்கு இணை துணை கிடையாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் அன்ஆமிலுடைய கடைசி வசனங்களில் சொல்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்த்தோம். நம்முடைய வாழ்வின் பல விஷயங்களை, பல காரியங்களை நாம் இபாதத்தாக நாம் மாற்ற முடியும். கவனமாக நாம் செயல்பட்டால் பல விஷயங்களை நாம் இபாதத்தினுடைய அம்சங்களாக நாம் நிறைவேற்றும் பொழுது சாதாரணமாகவே நாம் அல்லாஹ்விடத்திலிருந்து பல நன்மைகளை பெற்றுக்கொண்டே செல்லலாம். நாம் சாப்பிடுவது, நண்பர்களோடு நாம் பேசுவது, உறவினர்களை சந்திப்பது, பெற்றோருக்கு நாம் அன்றாடம் உபகாரம் செய்வது, நல்ல முறையில் நடந்து கொள்வது, மனைவி மக்களுக்காக நாம் உழைப்பது, ஹலாலான ஊதியத்தை பெறுவதற்காக உழைப்பது, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நாம் சரியான நியத்தோடு, நல்ல நியத்தோடு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றி நாம் அதனை செய்யும் பொழுது மார்க்கத்தினுடைய ஒரு அம்சமாக அதனை நாம் எப்பொழுது நிறைவேற்றுவோமோ அந்த காரியமானது சாதாரணமான விஷயமாக இருந்தாலும் அது இபாதத்தாக எழுதப்படும். நாம் பல தடவை உண்கின்றோம், பல தடவை நம்முடைய பல தேவைகளை நாம் பூர்த்தி செய்கின்றோம். இதுவெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு நமக்கு கற்றுத்தந்துள்ளானோ, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு நம்மை செய்ய சொல்லியிருக்கின்றார்களோ அதனை மார்க்கத்தினுடைய ஒரு அம்சமாக நாம் அதனை நிறைவேற்றும் பொழுது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை முன்வைத்து இந்த காரியங்களை நிறைவேற்றும் பொழுது அனைத்து காரியங்களும் இபாதத்தாக எழுதப்படும் என்பதை நாம் ஏற்கனவே கேட்டுள்ளோம்.
இந்த விஷயத்தில் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். கவனமாக செயல்பட்டால் சாதாரணமான பழக்க வழக்கங்களும் நாம் நிறைவேற்றும் அனைத்து செயல்களும் சரியான நியத்தோடும் சரியான வழிமுறையை நாம் பின்பற்றி செய்யும் பொழுது அது இபாதத்துகளாக எழுதப்படும். உதாரணமாக நாம் கல்வியை தேடி கல்வி சபைகளுக்கு செல்வது, வீட்டினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கடை வீதிக்கு செல்வது, மனைவி மக்களோடு நாம் பேசுவது, உறவினர்களோடு சந்திப்பது, ஹலாலான ஊதியத்தை பெறுவதற்காக வெளியில் செல்வது, அதே போன்று பெண்கள் வீட்டு வேலைகளை நிறைவேற்றுவது, கடமையின் கணவனுடைய கணவனுக்கு சேவை செய்வது, பிள்ளைகளுக்கு சேவை செய்வது, இதுவெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை இதனை செய்ய சொல்லியிருக்கின்றான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நாம் செய்யும் பொழுது இந்த காரியங்கள் அனைத்தும் இபாதத்தாக எழுதப்படும். இதற்காகவே உலமாக்கள் எவ்வாறு சொல்கின்றார்கள் என்றால், கவனமாக செயல்படும் கவனமாக செயல்படக்கூடிய அடியார்களின் பழக்க வழக்கங்களும் இபாதத்துகளாகின்றன. அதே நேரத்தில் கவனக்குறைவுடன் செய்யப்படும் இபாதத்துகள் பழக்கங்களாக எழுதப்படுகின்றன. இதை எப்படி புரிந்து கொள்வது? சாதாரணமான செயல்கள், நாம் பல உதாரணங்களை சொல்லியிருக்கின்றோம். மனைவி மக்களோடு நாம் நேரத்தை கழிப்பது, அதே போன்று நம்முடைய தேவைகளை வாங்குவதற்காக கடை வீதிக்கு செல்வது, இந்த காரியங்களிலெல்லாம் நாம் ரசூலுல்லாஹினுடைய வழிமுறையை பின்பற்றி துவாவை ஓதி, நான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனைவி மக்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள கட்டளையிட்டுள்ளான், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு தான் வாழ்க்கையை நடத்தியுள்ளார்கள் என்ற விஷயத்தை முன்வைத்து பிஸ்மில்லாஹ் சொல்லி துவாவை ஓதியவனாக நான் கடை வீதிக்கு செல்லும் பொழுது இந்த காரியங்கள் அனைத்தும் இபாதத்துகளாக எழுதப்படுகின்றன. அதே நேரத்தில் கடை வீதிக்கு சென்று அந்த துவா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, அங்கு சென்றும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில துவாக்களை ஓதுவார்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். தேவையான பொருட்களை வாங்கி நாம் திரும்பி வீட்டுக்கு வருகின்றோம். இந்த காரியமும் இபாதத்தாக எழுதப்படும். அதே போன்று மனைவி மக்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, கல்வி கல்வியை தேடி செல்வது என்று நாம் பல உதாரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறு கண்ணியமிக்கவர்களே, யார் இபாதத்து விஷயங்களில் நற்காரியங்களை சிறந்த நியத்தோடும் ரசூலுல்லாஹினுடைய வழிமுறையை பின்பற்றி செயல்படுகின்றார்களோ இவர்களுடைய காரியங்கள் அனைத்தும் இபாதத்துகளாக எழுதப்படுகின்றன. இதற்கு மாறாக சில நேரங்களில் இபாதத்துகளும் கவனக்குறைபாடோடு செய்யும் பொழுது அது சாதாரணமான விஷயங்களாக மாறுகின்றன. நம்முடைய அஜர் கூலி அல்லாஹ்விடத்திலிருந்து குறைந்து விடுகின்றது. உதாரணமாக கவனக்குறைவாக தொழுவது, கவனக்குறைபாடோடு தொழுவது, அது சாதாரணமான ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது. நம்முடைய கூலி அல்லாஹ்விடத்தில் குறைந்து விடுகின்றது. ஆகவே நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் நாம் சரியான நியத்தோடும் கவனத்தோடும் நாம் செயல்படும் பொழுது பல விஷயங்களை நாம் இபாதத்துகளாக நாம் மாற்ற முடியும். அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய நன்மைகளை நாம் பெற முடியும். கண்ணியமிக்கவர்களே, அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு அம்சம், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் எப்பொழுது நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ஒரு விஷயம், ஒரு நற்செயல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதற்கான நிபந்தனைகள் என்ன? ஷுரூத்துல் கபூலி இந்தல்லாஹி சுப்ஹானஹு தஆலா. ஒரு அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் எந்த நிபந்தனைகள் அதற்கு தேவை, எந்த விஷயங்கள் இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்வான்? இஹ்லாஸ், முதாபா. சுருக்கமாக நாம் சொல்வதாக இருந்தால் நல்ல அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்வினுடைய திருப்தியை மட்டுமே நாடி செய்யப்பட வேண்டும். எந்த நல்ல அமலாக இருந்தாலும், அது தொழுகையாக இருக்கட்டும், கல்வியை பெறக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், ஜகாத்தாக இருக்கட்டும், மார்க்கம் சொல்லக்கூடிய அனைத்து நற்காரியங்களும் அல்லாஹ்வினுடைய திருப்தியை மட்டுமே முன்வைத்து செய்யப்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதனை அங்கீகரிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னுடைய அமலை பொருந்திக் கொள்ள வேண்டும், என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினிடத்திலிருந்து மட்டுமே நான் கூலியை நான் எதிர்பார்க்கின்றேன், சொர்க்கத்தை முன்வைத்து நான் இந்த அமல்களை செய்கின்றேன் என்று சொல்லும் பொழுது அதுதான் மன தூய்மை. அல்லாஹ்விற்காக மட்டுமே நல்ல அமல்களை செய்வது. இரண்டாவது, இந்த நல்ல அமல்கள் அனைத்தும் நாம் எவ்வாறு நாடுகின்றோமோ அவ்வாறு இல்லாமல் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறைக்கேற்ப அது அமைந்திருக்க வேண்டும். சுன்னாவை முன்வைத்து நாம் அதனை நிறைவேற்ற வேண்டும். முதாபா, இத்திபா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நாம் நல்ல அமல்களை செய்வது. உதாரணமாக நாம் தொழுகின்றோம். தொழுகை மார்க்கம் சொன்ன ஒரு நற்காரியம். நாம் அல்லாஹ்விற்காக தொழுவோம். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு தொழுதுள்ளார்களோ அவ்வாறே நாம் தொழுவோம். ஹஜ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு நற்காரியம். ஹஜ்ஜை நாம் நிறைவேற்றுவோம், அல்லாஹ்விற்காக நிறைவேற்றுவோம். அதே நேரத்தில் எவ்வாறு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை செய்துள்ளார்களோ அவ்வாறே நாம் ஹஜ்ஜை நிறைவேற்றுவோம்.
இதே போன்று அனைத்து நற்காரியங்களும், அது திக்ராக இருக்கட்டும், அது தொழுகையாக இருக்கட்டும், அது நோன்பாக இருக்கட்டும், நற்காரியங்கள் அனைத்தும் அல்லாஹ்விற்காக மட்டுமே செய்யப்பட வேண்டும். நாம் செய்வோம், அல்லாஹினுடைய திருப்தியை மட்டுமே முன்வைத்து அதனை நாம் நிறைவேற்றுவோம். இஹ்லாஸ், இஹ்லாஸ், தௌஹீத், அனைத்து இபாதத்துகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டுமே. அனைத்து நற்காரியங்களையும் நாம் அல்லாஹினுடைய திருப்தியை மட்டுமே நாடி நாம் அதனை நிறைவேற்றுவோம். அதே நேரத்தில் முதாபா, இத்திபா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறைக்கேற்ப அந்த நற்காரியங்களை நாம் செய்வோம். இந்த இரண்டு நிபந்தனைகள் இருந்தால் மட்டுமே காரியங்கள் இபாதத்துகளாக எழுதப்படும், அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்றால் ஒன்றை தவறினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் அது இபாதத்துக்கா இபாதத்தாக ஏற்றுக்கொள்ளப்படாது. நாம் நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் கஹஃபினுடைய கடைசி வசனத்தில் பேசும் பொழுது, ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. யார் ஒருவர் தனது இறைவனை ரப்பை சந்திக்கும் ஆதரவு வைத்துள்ளார்களோ அவர்கள் நல்ல அமல்களை செய்யட்டும். அதே நேரத்தில் அவர்கள் ரப்பினுடைய இபாதத் விஷயத்தில் யாரையும் இணையாக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் கஹஃபை முடிக்கின்றான். கண்ணியமிக்கவர்களே, இந்த ஆயத்தை நாம் கவனமாக சிந்திக்கும் பொழுது இரண்டு விஷயங்களை நம்மால் அறிய முடிகின்றது. அது என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இபாதத் என்று வரும் பொழுது யாரையும் இணையாக்க வேண்டாம் என்று கட்டளையிடுகின்றான். வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, ரப்பினுடைய இபாதத்து விஷயத்தில் யாரையும் இணையாக்க வேண்டாம். இதுதான் இஹ்லாஸ். ஷிர்கை தவிர்த்து அனைத்தையும், அனைத்து இபாதத்தினுடைய அம்சங்களையும் அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்காக நிறைவேற்றுவது, இது இஹ்லாஸ். ஃபல் யாமல் அமலன் சாலிஹா என்று சொன்னது நல்ல அமல்களை அவர்கள் செய்யட்டும். ஒரு அமல் நல்ல அமலாக எப்பொழுது கருதப்படும்? அது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நாம் செய்யும் பொழுதுதான் அது நல்ல அமலாக மாறும். நாம விஷயங்களை செய்யும் பொழுது அது நற்காரியங்களாக எழுதப்படாது. மாறாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனை சொல்லியுள்ளார்களோ, எவ்வாறு சொல்லியுள்ளார்களோ அவ்வாறு அதனை நிறைவேற்றுவதன் மூலம்தான் ஒரு காரியம் நல்ல அமலாக அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். இஹ்லாஸ் மற்றும் முதாபா. இதனை இந்த வசனத்திலும் சூரத்துல் முல்கினுடைய இரண்டாம் வசனத்திலும் நாம் பார்க்க முடியும். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தையும் வாழ்வையும் படைத்துள்ளான் நம்மை சோதிப்பதற்காக. லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அமலில் யார் மிக சிறந்தவர்கள் என்பதை பார்ப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வையும் மரணத்தையும் படைத்துள்ளான். இங்கு அமலில் சிறந்தவர்கள், அமலில் மிக சிறந்தவர்கள் யார் என்றால் அவர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விற்காக மட்டுமே இருக்க வேண்டும். அவர்களுடைய அமல்கள் அனைத்தும் ரசூலுல்லாஹினுடைய வழிமுறைக்கேற்ப அமைந்திருக்க வேண்டும் என்று உலமாக்கள் இதனை விவரித்துள்ளார்கள். அஹ்சனு அமலா என்றால் என்ன? அமலில் சிறந்தவர்கள். அமலில் சிறந்தவர்கள் யார்? அனைத்து நற்காரியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானு தஆலாவினுடைய திருப்தியை மட்டுமே நாடி செய் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வினுடைய திருப்தியை மட்டுமே முன்வைத்து செய்யக்கூடியவர்கள், இஹ்லாஸாக நடந்து கொள்பவர்கள், அமல்களில் இஹ்லாஸை முன்வைத்து நற்காரியங்களை நிறைவேற்றுபவர்கள். அதே நேரத்தில் இத்திபா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி அவர்கள் அனைத்து நற்காரியங்களையும் செய்வார்கள். இத்தனை அம்சங்களை நாம் முன்வைத்து செய்யும் பொழுதுதான் நம்முடைய காரியங்கள் இபாதத்துகளாக மாறுகின்றன. இஹ்லாஸ் இல்லை என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். இஹ்லாஸ் இருந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை நாம் விட்டுவிட்டாலும் பின்பற்றவில்லை என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி பன்ன பன்னிரெண்டாவது வசனத்திலும் பல மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, யார் தன்னுடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திரு திருப்பிக் கொள்வாரோ, மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி, யார் தன்னுடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பிக் கொள்வாரோ என்றால் இஹ்லாஸினுடைய முக்கியத்துவத்தை நாம் இந்த ஆயத்தின் மூலமாக தெரிகின்றோம். மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய திருப்தியை மட்டுமே நாடி அனைத்து நற்காரியங்களையும் செய்வது. தன்னுடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பிக் கொள்வது என்றால் நற்காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ்வினுடைய திருப்தியை மட்டுமே முன்வைத்து நிறைவேற்றுவது. வஹுவ முஹ்சினுன், அதே நேரத்தில் அவர் நன்மைகள் செய்தவராக இருப்பார், நன்மையை செய்யக்கூடியவராக இருப்பார். நன்மையை எப்பொழுது செய்வார்? அவர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி செயல்படுவார். இந்த இரண்டு நிபந்தனைகள் நாம் இந்த ஆயத்திலும் பல இடங்களிலும் நாம் பார்க்க முடியும். ஆக கண்ணியமிக்கவர்களே, நல்ல அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விற்காக மட்டுமே செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் நல்ல அமல்கள் அனைத்தையும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறைக்கேற்ப நாம் செய்யும் பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதனை அங்கீகரிக்கின்றான், ஏற்றுக்கொள்கின்றான். இவ்வாறான மேலான தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அனைத்து நற்காரியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய திருப்பொருத்தத்தை மட்டுமே நாடி செய்யக்கூடிய நன்மக்களாகவும், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான சுன்னாவை பின்பற்றி நிறைவேற்றக்கூடிய நல்ல அடியார்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வா அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மத்.